சார், கரூர் சம்பவத்திற்கு பிறகு தவெக கூட்டம் பாண்டிச்சேரியில் நடக்கிறது. அது என்ன மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளோட நடக்கும்?
இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே சிறந்த காவல்துறை தமிழ்நாட்டுடைய காவல்துறை. இந்தியாவிலேயே அமைதி மாநிலம் தமிழ்நாடு மாநிலம். அதற்காக தான் பீகாரில் இருக்கிறவங்களும் தமிழ்நாட்டை நோக்கி வராங்க, அசாமில் இருக்கிறவங்களும் தமிழ்நாட்டை நோக்கி வராங்க, மேற்கு வங்கத்தில் இருக்கிறவங்களும் தமிழ்நாட்டை நோக்கி வராங்க, ஒரிசாவில் இருக்கிறவங்களும் தமிழ்நாட்டை, ஏன் வட இந்தியர்களாம் தமிழ்நாட்டை நோக்கி வராங்க? இது அமைதி பூங்கா, அமைதியான நாடு, அமைதியான தமிழர்கள், வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம். ஆகையால எல்லோரும் இங்கே வராங்க. இதுதான் தமிழ்நாடு. தமிழ்நாடு காவல்துறை புகழ்பெற்ற காவல்துறை, ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு நிகரான காவல்துறை என்று பெயர் பெற்ற காவல்துறை. ஆனால் இங்கே பாதுகாப்பு அவ்வளவு சிறப்பாக கொடுத்துருக்காங்க, எந்த கூட்டத்திலும் இல்லாத அளவுக்கு கொடுத்துருக்காங்க. பாண்டிச்சேரியில் என்ன செய்ய போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். பாரதிய ஜனதா கட்சி சொல்லுவது எந்தவித அடிப்படை ஆதாரமும் இல்லாம அவரு நினைச்சிட்டு இருக்காரு, இப்படி பேசினா குழப்பம் ஏற்படும், இப்படி பேசினா எல்லோரும் வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்கன்னு. அப்படிலாம் ஒருபோதும் ஒரு துளியும் உண்மை இல்லை. விடுதலை சிறுத்தைகளும் வலிமையா இந்தியா கூட்டணியில இருக்கு, நாங்களும் வலிமையா இருக்கோம். எங்களை பொறுத்தவரை பின் கொல்லைப்புற வழியாக சென்று அரசியல் பேசும் கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ் இல்லை. காங்கிரஸ் பேரியக்கம் 140 ஆண்டுகள் வரலாற்று புகழ்பெற்ற சிறப்புமிக்க இயக்கம். இந்த இயக்கம் பல வெற்றிகளையும் பார்த்திருக்கிறது, பல வெற்றி வாய்ப்பு இழந்த வரலாற்றையும் பார்த்திருக்கிறது. ஆகையால் இது எப்பவுமே மக்களுக்கான இயக்கமாக இருக்கும். எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மக்களின் குரலாக, மக்களின் முகமாக இன்று இந்தியா முழுவதும் மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற தலைவர். எங்களுக்கு வந்து எதுக்கு கொல்லைப்புற வழியா போயிட்டு பேசணும், என்ன அவசியம் இருக்கு? ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினவன்னு சொல்றாங்க. இந்திய தேசிய கொடியை எத்தனை ஆண்டுகள் வரை அவர்கள் ஏற்றவில்லை, எத்தனை ஆண்டுகள் புறக்கணிச்சார்கள். எப்போ அவங்க இந்திய தேசிய கொடியை அவங்க அலுவலகத்தில் ஏத்துறாங்க? அப்போ பாரதத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இந்திய தேசத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், தேசிய கொடியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள்லாம் இப்படி பேசுவது எந்த விலையில் நாகரிகம்னு தெரியல எனக்கு. ஆகிய காங்கிரஸ் பேரியக்கம் என்பது இந்தியா கூட்டணி வலிமையா இருக்கு. பல முறை சொல்லிட்டேன், இது எஃகு கோட்டை கூட்டணி, இது மதவாதிகளையும் சதானதவாதிகளையும் வீழ்த்துகின்ற கூட்டணி. இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தவும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் இந்த மக்களுக்காக போராடுகின்ற கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. ஆகிய இந்த கூட்டணியில் பிளவுபடுத்துவதற்கு முயற்சி செய்தால் அவர்கள் மிகப்பெரிய தோல்வியை தழுவார்கள்.